நான் சொல்லிட்டு சொல்லுவேன், சில பேரால் செய்யவே முடியாது உங்களால். அது தீர்க்கப்பட வேண்டும், நம்மளுடைய சாபங்கள் தீர்க்கப்பட வேண்டும், பாவங்கள் வந்து போக்கப்பட வேண்டும்னு விதி இருந்தால் தான் அதையே செய்வோம். ஏன்னா எந்த விஷயம் செய்தாலும் அதுக்கு விதி தொடர்பு இருக்கணும். விதியை மதியால் வெல்லலாம் என்று கூறினால் அது விதியாகத்தான் இருக்க முடியும். இதுவும் சான்றோர்கள் கருத்து தான். அப்போ ஒரு பரிகாரத்தை நான் காலத்தில் செய்யணும் அப்படிங்கிற ஒரு இது இருந்துச்சுன்னா அதுவும் விதி தான். பரிகாரம் தெரிஞ்சும் செய்ய முடியாமல் இருக்கிறேன் அப்படின்னா அதுவும் விதி தான். அது இயலாமை காரணம் இல்லை, விதி தடுக்குதுன்னு அர்த்தம். ஆகவே முன்னோர்கள் சாபம் என்பது ஒரு பெரிய, என்ன சொல்றது, பெரிய குற்றமும் அல்ல, அது கண்டு பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. நம்ம பிறவி எடுத்ததே முன்னோர்கள் சாபம் தானே. இப்போ பிறவி எடுத்ததே புண்ணியமாக சாபமாக, அதை நீங்கள் தான் மனசில் வச்சுக்கணும், நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதில் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. இந்த மாதிரி ஆரோக்கியமாக அந்த பூமியில் நம்மளை படைச்சு இறைவனை வழிபட வச்சு இயற்கையை பார்க்க வச்சு அதில் பாசம் நேசம் அன்பு பந்தம் இப்படிலாம் வச்சு நமக்கு ஒரு கணக்கு கொடுத்து நமக்கு ஒரு புஸ்தகத்தை கொடுத்து நம்மளை வாழ வச்சு பார்த்துட்ருக்காரு ஈசன். பிறவி எடுத்ததே பெரிய பயன்தானே. பிறக்காது இருந்திருந்தால் ஈசனை எப்படி நினைக்க முடியும்? நாம் உலகத்தை விட்டு போனதுக்கு பிறகு ஈசனை எப்படி நினைக்க முடியும்? அப்போ இறைவனை நினைப்பதற்காக இறைவன் கொடுத்த வாய்ப்பாக ஏன் ஒவ்வொருத்தரும் நினைச்சிக்க கூடாது? இறைவனை நினைப்பதற்கு இறைவன் கொடுத்த வாய்ப்பு மனித பிறவி, அவ்வளோதான். வேற எதையுமே எடுத்துகிட்டு போக முடியாது. எந்த பந்தத்தையும் எடுத்துகிட்டு போக முடியாது, எந்த பாசத்தையும் எடுத்துகிட்டு போக முடியாது, எந்த பணத்தையும் எடுத்துகிட்டு போக முடியாது, எந்த வீடு வாசல் சொத்து சுகம் எக்ஸட்ரா எந்த ஒரு விஷயத்தையும் அணு அளவு கூட எடுத்துகிட்டு போக முடியாது. ஆனால் பக்தி ஒன்றே நம் ஆன்மாவோட கூட செல்வதாக சாஸ்திரம் சொல்றது. பூமியில் பிறந்து ஒவ்வொரு நாளும் அன்றாட வாழ்க்கையில் நீ எத்தனை முறை இறைவனை நினைத்தாய்? ஒரு முறையாவது நீ நினைச்சியாங்கிறது தான் இறைவனுக்கு தேவையான விஷயம். காலை எழுந்தவுடன் முடிந்தால் இறைவனை நினைங்க. மாலை படுக்க செல்வதற்கு முன்னாடி இறைவனை நினைச்சிருங்க. குரானில் 5 வேளை தொழுக வேண்டும் என்பது குரானில் எழுதப்பட்டிருக்கு. பைபிள் வந்து என்ன முறை சொல்லியிருக்குன்னு தெரியாது, ஆனாலும் வாரம் ஒரு முறை அவங்க சாமி கும்பிட போயிடுவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுங்களா? ஐயப்ப சீசன் வந்தால் மாலையை போட்டு 48 நாள், குறைஞ்சது 10 நாள்லேருந்து 41 நாள் 42 நாள் வரைக்கும் மாலை போட்டு அவருக்கு நம்ம சரணம் சொல்கிறோம். அப்புறம் அவருக்கு லீவ் விட்டுறோம்.